எனவே இந்த போர் நிலைமைகளுக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதுவும் அரசாங்கத்தின் சார்பாக மத்திய கிழக்கு பதற்றம் குறித்து அமைச்சரவையில் முக்கிய தீர்மானம் என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியை இவ்வாறு கொண்டு வருகிறது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிலைமையால் இலங்கையில் ஏற்படும் சர்வதேச தொடர்புகள், பொருளாதார சிக்கல்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி உடனடி மாற்றுத் திட்டங்களை வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சரவை அமைச்சர்களுக்கு இவ்வாறு அறிவித்திருக்கிறார் என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. எனவே நேற்று முன்தினம் இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான மோதல் குறித்து அமைச்சரவையில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு இந்த போர் நிலைமையினால் இலங்கைக்கு ஏற்படும் தாக்கம் குறித்து நீண்ட நேரம் கலந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைகளுக்கு பல்வேறு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது ஜனாதிபதி சில ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அமைச்சரவையில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் கே வி சமந்த வித்யாரத்ன கருத்து தெரிவிக்கும் போது முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோம். இதனால் எமக்கு பாதிப்பு ஏற்படுமாக இருந்தால் அதற்கான மாற்று தீர்வுகளை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம். தேயிலை ஏற்றுமதியில் குறிப்பிட்ட அளவு தொகை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். கடந்த வருடம் பத்து மில்லியன் கிலோ தேயிலை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அவ்வாறு நிலையில் சந்தையில் எமக்கு பாதிப்பு ஏற்படும். எனவே தேயிலை சந்தையிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சவால்களை சந்திப்பது இயல்பு. திட்டமிட்டு அவற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த யுத்தம் தொடரக்கூடாது என்பதே எங்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதனால் மக்களின் உயிர்களை இழக்க நேரிடும், சொத்துக்களை இழக்க நேரிடும், நாடு முழுவதும் நெருக்கடி நிலையை சந்திக்க நேரிடும். எனவே யுத்த நிலைக்கு கொண்டு வருவது, யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவது அமைதி நிலைநாட்ட வேண்டும் என்பதே எங்களின் நிலைப்பாடாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் யுத்தம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. இருந்த போதிலும் இந்த யுத்தம் நீண்ட காலத்துக்கு நீடிக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு கட்டத்தில் நாடுகள் வலிமைக்கு திரும்பும் என நம்புவதாக சமந்த வித்யாரத்ன அமைச்சர் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள். எனவே அரசாங்கம் இது தொடர்பில் கூடுதல் கவனத்தை கொண்டிருக்கிறது என்பதை இந்த செய்திகள் இவ்வாறு உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இது அரசாங்க தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற மற்றும் ஒரு முக்கியமான முடிவு. இதே நேரத்தில் எரிபொருள் நெருக்கடிகள் ஏற்பட்டால் எதிர்கொள்ள சிறப்பு திட்டங்கள் அமல், வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி என்பதாக தினகரன் பத்திரிகை ஒரு செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. மத்திய கிழக்கு யுத்தம் முக்கிரமடைந்து எரிபொருள் கொள்வனவுக்கான நெருக்கடி ஏற்படுமானால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதேவேளை மத்திய கிழக்கு யுத்தம் காரணமாக ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு விரைவான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவரால் கூறப்பட இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதே நேரத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரால் அறிவிக்கப்படுகிறது. இக்குழுவில் நிதியமைச்சின் அதிகாரிகள் உட்பட முக்கியஸ்தர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் உடனடியாக தமது செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் வரை எரிபொருள் கையிருப்பில் இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு தொகை எரிபொருள் விரைவில் நாட்டுக்கு அவர் உள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் டிசம்பர் முதல் பகுதி வரை இதற்கான உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தடையின்றி எரிபொருளை விநியோகிக்க முடியும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கு யுத்தம் காரணமாக எரிபொருள் கொள்வனவில் எதிர்கொள்ள நேரும் பாதிப்புகள் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக அவரிடம் மேற்கொண்ட நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே மின் உற்பத்திக்கான நிலக்கரி கொள்வனவு செய்தாயிற்று, இதற்கு தட்டுப்பாடுகள் கிடையாது. மசகெண்ணெய் மற்றும் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட எரிபொருள் ஒரு வருடத்துக்கு போதுமான அளவு கிடைக்க உள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் மேலும் மூன்று வெளிநாட்டு நிறுவனங்கள் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். மத்திய கிழக்கு நாடுகளை விட வேறு நாடுகளிலிருந்து எரிபொருள் கொள்வனவு செய்யப்பட்டால் அதன் விலைகள் அதிகரிக்கும் என மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. டெண்டர் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவசரமாக விலை அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. மத்திய கிழக்கில் யுத்தம் உக்கிரமடையுமானால் பொறுப்பான அரசாங்கம் என்ற வகையில் ஏனைய பாதிப்புகள் தொடர்பான அழுத்தங்களை குறைக்கும் விதத்தில் முழுமையாக கவனம் செலுத்தி நாங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கையினை எடுப்போம் என்பதாக.